சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு, பென்ஷன் உயர்வு பற்றி சில முக்கியமான அறிவிப்புகளை அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. பென்ஷன் உயர்வு பற்றிய அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் ரூபாய் பற்றிய சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் இதை பத்தின கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாதம் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச பென்ஷன் மாற்றங்கள் சார்ந்த அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது EPF உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகிறது. நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்த இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் அதிகரிக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மண்டவியா தலைமையில் வரும் அக்டோபர் பத்து மற்றும் பதினொன்று தேதிகளில் பெங்களூருவில் மத்திய அறங்காவலர் குழு சிபிடி கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் இபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ஓய்வூதியத்தில் உயர்வு செய்யும் தீர்மானம் எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இபிஎஸ் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு வரை உள்ளது. இதனை இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரம் வரை உயர்த்தும் வாய்ப்பு உள்ளது என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அறிவிப்பு தீபாவளி பரிசாக EPF உறுப்பினர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் அமையக்கூடும். ஓய்வூதியதாரர்கள் சங்கங்கள் தற்போதைய குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்த்த வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் அதனை உடனடியாக நிறைவேற்றுவது சாத்தியமில்லை என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். காரணம், குறைந்தபட்ச ஓய்வூதியம் உயர்த்தப்பட்டால் அதனுடன் சேர்த்து அதிகபட்ச ஓய்வூதியமும் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு உயர்த்தப்பட வேண்டும். இதற்கு சம்பள வரம்பில் மாற்றம் தேவைப்படுகிறது. இருப்பினும் வாழ்க்கை செலவுகள் அதிகரித்து வருவதால் இபிஎஸ் குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்துவது குறித்த விவாதம் தற்போது அதிகரித்துள்ளது. முந்தைய பரிந்துரையில் ரூபாய் இரண்டாயிரம் குறைந்தபட்ச ஓய்வூதியம் முன்மொழியப்பட்டிருந்தாலும் அது நிதியமைச்சகத்தில் நிறைவேற்றப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதம் ஒன்றாம் தேதி வந்து ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான சில முக்கிய புதிய தகவல் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பத்தி இந்த வீடியோல விரிவாக பார்க்க போறோம். எந்தெந்த பென்ஷன்கள் எந்தெந்த ஓய்வுதாரர்களுக்கு என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பத்தியும், ஏதேனும் புதிய நடைமுறை விதிமுறை மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா என்பதை பத்தியும், இதில் கூடுதல் சலுகை பெறுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுகிறதா என்பதை பத்தியும் டீட்டெயில்டா நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. என்பிஎஸ் என்று அழைக்கப்படும் தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் மத்திய அரசு ஊழியர்களுக்கு உத்தரவாதமான ஓய்வூதியத்தை உறுதி செய்யும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசு கடந்த வருடம் அறிவித்திருந்தது. எனினும் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்திற்கு மாற விரும்புபவர்கள் தேசிய பென்ஷன் திட்டத்தை தொடரலாம் என்று மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. அதாவது மத்திய அரசு ஊழியர்கள் தேசிய பென்ஷன் திட்டம் அல்லது ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தை தேர்வு செய்ய விருப்பத்தை பெறுவார்கள். தேசிய பென்ஷன் திட்டத்தின் கீழ் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட மத்திய அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே இந்த திட்டம் கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் வருகிற ஒன்றாம் தேதி முதல் சில முக்கியமான மாற்றங்கள் நடைமுறைக்கு வரப்போகின்றன. இதில் ஏராளமான சலுகைகளும் வழங்கப்பட உள்ளன. குறிப்பாக அரசு சாராத சந்தாதாரர்களுக்கு பங்கு சந்தையில் முதலீடு செய்ய முடியும். அரசு சாரா துறையில் உள்ள தேசிய ஓய்வூதிய என்பிஎஸ் சந்தாதாரர்கள் இனி ஒரு திட்டத்தில் தங்கள் முதலீட்டில் நூறு சதவீதம் வரை ஈக்விட்டியில் பங்கு சந்தையில் முதலீடு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். இதுவரை இப்படி ஒரு சலுகை கிடைக்காத நிலையில் ஒன்றாம் தேதி முதல் கிடைக்கப் போகிறது. இதனால் முதலீட்டாளர்கள் தங்களது திறனுக்கேற்ப முதலீடுகளை தேர்ந்தெடுக்க முடியும். அதேபோல் சிஆர்ஏ, சிஏஎம்எஸ், புரோட்டேன், கேஃபின்டெக் போன்ற மத்திய பதிவேடு குழுமங்களில் ஒரு திட்டம்தான் இயக்க அனுமதிக்கப்பட்டது. தற்போதைய M S A multiple scheme framework என்ற புதிய விதியால் பிரான் என்று சொல்லக்கூடிய நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண்ணின் கீழ் பல திட்டங்கள் வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசு சாரா என்பிஎஸ் சந்தாதாரர்கள் இனி ஒரே பேன் எண் பல திட்டங்களில் முதலீடு செய்ய முடியும். ஒரு சந்தாதாரர்கள் தங்கள் தற்போதைய திட்டத்தில் திருப்தி இல்லை என்றால் அவர்கள் திட்டத்தை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் பதினைந்து வருட முதலீட்டு காலம் நிறைவடைந்த பின்னரே எம்எஸ்எஃப் திட்டத்திலிருந்து பொது திட்டத்திற்கு மாற அனுமதி உண்டு. இதன் மூலம் அரசு சாரா என்பிஎஸ் சந்தாதாரர்கள் இனிமேல் ஒரே பேன் நம்பரின் கீழ் பல திட்டங்களில் முதலீடு செய்ய முடியும். அதே போல ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் பல்வேறு திட்டங்களை ஒன்றிணைக்கும் திட்டம் எனப்படும் எம்எஸ்எஃப் வசதியும் இதில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதாவது பல்திட்ட கட்டமைப்பு என்றும் இதனை சொல்லலாம். இதன் மூலம் அரசு சாரா என்பிஎஸ் சந்தாதாரர்கள் இனி இனி ஒரே பேன் எண்ணின் கீழ் பல திட்டங்களில் முதலீடு செய்ய முடியும். சந்தாதாரர்கள் ஒரு C R A central record keeping agency ஒரு அடுக்கு கீழ் மட்டுமே ஒரு திட்டத்தை வைத்திருக்க முடியும். ஆனால் இந்த புதிய அமைப்பு மூலம் ஓய்வூதியத்திற்கு ஏற்ப தனிப்பட்ட திட்டங்களை உருவாக்கவும் உதவும். இதன் மூலம் அரசு சாரா என்பிஎஸ் சந்தாதாரர்கள் இனி ஒரே பேன் எண் கீழ் பல திட்டங்களில் முதலீடு செய்ய முடியும். இதனால் பாதுகாப்பான மற்றும் தாக்கத்துடன் கூடிய முதலீடுகளை ஒரே கணக்கில் சமநிலைப்படுத்தலாம். பிஎஃப்ஆர்டிஏ அறிவிப்பின்படி ஓய்வூதிய நிதியின் வெவ்வேறு சந்தாதாரர்கள் குழுமங்களுக்கு ஏற்றவாறு தனிப்பயனாக்கப்பட்ட திட்டங்களை கஸ்டமைஸ்ட் பிளான்ஸ் உருவாக்க முடியும். இதில் நிறுவன ஊழியர்கள், டிஜிட்டல் பொருளாதார பணியாளர்கள், சுயதொழில் புரிபவர்கள் இடம்பெற்றிருப்பார்கள். இதனால் ஒவ்வொருவரும் தங்களின் தனிப்பட்ட தேவைக்கேற்றவாறு முதலீடு திட்டங்களை பெற முடியும். ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை அமைப்பு மொத்தமாக பணம் எடுக்கும் வரம்பை அதிகரிக்கவும் பரிந்துரைத்துள்ளது. அதன்படி முதலீட்டாளர்கள் கல்வி, மருத்துவ சிகிச்சை மற்றும் வீடு கட்டுதல் போன்ற தேவைகளுக்கு நிதியை எடுக்கக்கூடிய வகையில் பகுதி பணம் எடுப்பதும் எளிதாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு திட்டத்தின் செயல்பாடுகளும் ஒரு பொருளாதார சந்தை குறியீட்டுடன் மார்க்கெட் இண்டெக்ஸ் ஒப்பிடப்படும் என்பதால் இது வெளிப்படையாக செயல்திறனை உறுதி செய்கிறது. மொத்தத்தில் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இந்த மாற்றங்கள் வந்துள்ளது. நீண்டகால ஓய்வூதிய நிதிகளை பல் பல்வேறு இலக்கைகளுக்கு ஏற்ப திட்டமிடுவதற்கு அடித்தளமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.